விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டத்தை உருவாக்குது. இந்த வருஷம் இல்லைங்க, பல வருஷமும் நடந்துட்டு இருக்கு இந்த பிரச்சனை. பீகார்ல வெற்றி பெற்றிருக்கோம். அதே தவறுகளை வந்து இங்க தமிழ்நாட்டிலையும் SIR மூலியமா நாங்க இது கொண்டு வந்து அரசியல் காரணத்துக்காண்டி, நீங்க அரசியல் பழிதீக்கிறதுக்காண்டி ஜனங்களை தண்டிக்காதீங்க. கட்சி பேர் கூட இன்னொரு கட்சியோட பேர் களவாடி பண்ணியிருக்காங்க. என்ன பண்றது? ஒரு இயக்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வர்றது யாருன்னா மக்கள் சக்தி. மக்கள் பொறுத்த வரைக்கும் வாக்குகள் அளித்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கத்தை வந்து ஆட்சிக்கு கொண்டு வரலாம். நான் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டேன், பஞ்சாங்கத்துல வந்து இந்த கட்சி ஆட்சி இழக்கும், இந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொல்றது வந்து அவருடைய என்ன இது என்ன சொல்றது இல்லை. அதாவது நயினார் அண்ணா வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி. ஆனா சேரக்கூடாத இடத்துல சேரும் பொழுது இது போன்ற நபர்களுக்கு இது போன்ற இது வந்து வருங்கிறதான் அவரே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறாரு. ஜனங்க முடிவு பண்ணணும் எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும். இப்போ நம்முடைய இருக்கின்ற திராவிட மாடல் கட்சி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இதுக்குண்டான தீர்ப்பு வந்து ஜனங்க கொடுக்க போறாங்க. இது நீங்க சொல்ற மாதிரி ஜோசியம் பார்த்துட்டு அதை பார்த்துட்டு சொல்றது வந்து இதே பொறுத்த ஒரு கேலி பொருளாகி நாளைக்கு மக்கள் இதனாலேயே வந்து அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது போன்ற இந்த இதனால வருஷா வருஷம் இந்த மாதிரி நீங்க மழை காலங்கள்ல பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஈரப்பதம் வந்து 17 விழுக்காடுல இருந்து 22 விழுக்காடு கூட்டணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய தமிழக அரசு, முன்றைய அதிமுக அரசும் இது மாதிரி அவங்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. ஆனா இது காலங்காலமா நடக்கிற பிரச்சனை. இந்த மாய்ஸ்சர் கண்டென்ட், இந்த ஈரப்பதம் வந்து குறைஞ்சபட்சம் 22 விழுக்காடு கூட்டினாதான் அந்த விவசாயிகளால தங்களுடைய அந்த விளைபொருட்களை நெல்லை விற்க முடியும். இல்லைன்னா வந்து அந்த ஈரப்பதத்தினால அரசாங்கங்களும் பொறுத்து அதுக்கு வாங்க முடியாது. இது வந்து பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டத்தை உருவாக்குது. இந்த வருஷம் இல்லைங்க, பல வருஷமும் நடந்துட்டு இருக்கு இந்த பிரச்சனை. ஆனா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம சொன்ன உடனே அங்கிருந்து டெல்லியில இருந்து அவங்க குழுக்களை அனுப்புவாங்க. அவங்க ஒரு வாரம் சுற்றுப்பயணம் பண்ணி பார்த்துட்டு பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பாங்க. அங்க பரிசீலனை பண்ண சொல்லுவாங்க. கடைசியா ஒரு மாசம் கழிச்சு 2 மாசம் கழிச்சு முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த தடவை முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா போன வருஷம் எல்லாம் பதிலே சொல்லலாம், வந்தாங்க போனாங்க. இது என்னன்னா இது வந்து தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் இருக்க பல மாநிலங்களும் இந்த பிரச்சனை இருக்கு. பருவ காலங்கள்ல நீங்க இந்த குறிப்பா நெல்லுடைய ஈரப்பதத்தை வந்து நீங்க 22 விழுக்காடுனாச்சும் கூட்டினாதான் விவசாயிகளால் விற்க முடியும். இல்ல பெரும்பான்மையான விவசாயிகள் இந்த மழை காலத்துல ஏற்படுற பாதிப்புனால அந்த நெல்லை விற்க முடியாத சூழ்நிலை. இது ஒரு அடிப்படை தேவை, விவசாயிகளுடைய அடிப்படை கோரிக்கை. இது நீங்க தமிழ்நாட்டு அரசுடைய கோரிக்கையாவோ இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோரிக்கையா எடுக்காம தமிழ்நாட்டு மக்களுடைய விவசாயியோட கோரிக்கை எடுங்க. இது இங்கு மாத்திரம் கிடையாது, பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள் கர்நாடகா, ஆந்திரா, நீங்க கேரளா, எல்லா இடங்களும் விவசாயி இந்த இதே கோரிக்கை வைக்கிறாங்க. தயவு செய்து ஒன்றிய அரசு இதுல அரசியல் பார்க்காமல் விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கை, அதாவது இந்த நெல்லுடைய ஈரப்பதத்தை வந்து 17ல இருந்து 22 விழுக்காடு அதை உயர்த்தி அதை வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கணும்.
அதாவது எஸ்ஐஆர்னால வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது அதிமுகவுடைய சில முக்கியமான ஒரு தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல என்ன வேடிக்கைன்னா, அப்போ ஒத்துக்கிறாங்களா, எஸ்ஐஆர்ல நாங்க தவறுகள் செஞ்சு அது மூலியமா நாங்க பீகார்ல வெற்றி பெற்றிருக்கோம், அதே தவறுகளை வந்து இங்க தமிழ்நாட்டிலையும் இந்த எஸ்ஐஆர் மூலியமா நாங்க இது கொண்டு வந்து தகுதியான வாக்காளர்களை நீக்கிறதும் தகுதி இல்லாத வாக்காளர் சேர்த்தோம், நாங்க இந்த தேர்தலை வெற்றி பெறணும் அதிமுகவுடைய தலைவர்களே சொல்றாங்களா? இது வந்து எஸ்ஐஆர் மாத்திரம் அங்க பீகார்ல வெற்றி பெற்றது எஸ்ஐஆர் முறைகேடு மாத்திரம் கிடையாது. நல்லா நீங்க யோசிச்சுக்கணும். இலவசங்கள், அதாவது விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து இலவச திட்டங்களோ இலவசங்கள் கொடுக்கறது தவறான இது கிடையாது. ஆனால் தேர்தல் நேரத்துல, தேர்தல் நடக்கும் பொழுது, தேர்தல் அந்த விதிமுறைகள் அது விதிக்கப்பட்டு அந்த நேரத்திலையும் சரி, இல்ல தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 20,000 கோடியை வந்து அங்க பீகார் மாநில அரசுடைய நிதியை வந்து கொட்டியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து இந்த பெண்களுக்கு 1,25,00,000 பெண்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் நிதி அதை வந்து கொடுத்து அது கிட்டத்தட்ட 12,100 கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது போன்ற பல இலவசங்களை கொடுத்து இந்த மாநில அரசுடைய நிதியை விரயம் பண்ணி அந்த வாக்குகளை வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இதுல ஒரு நேர்மையான ஒரு தேர்தல் நம்ம சொல்லவே முடியாது. வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல அவங்க வந்து இது போன்ற முயற்சிகள் இங்க எடுபடாது. இங்க பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் நீங்களே பாக்குறீங்க, எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் இங்க அமுல்படுத்துறத பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாடு அரசு அதை கண்காணிக்கிறாங்க. இங்க இந்தியா கூட்டணியை சார்ந்த திமுக, மதிமுக, புது உடைமை இயக்கங்கள், காங்கிரஸ் போன்ற அனைத்து இயக்க தோழர்களும் இன்னைக்கு களத்துல நிக்கிறாங்க. ஆனா நடைமுறை சிக்கல்கள் பலது இருக்கு, நீங்களே பார்த்திருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு அரசு ஊழியர்கள் ஏற்கனவே இந்த பருவகால மழை இந்த காலத்துல வந்து ஏற்கனவே உங்களுக்கு வேலை பளு ஜாஸ்தியா இருக்கு. சில வாரங்களுக்கு முன்பு சில மாவட்டங்கள்ல ஏற்பட்ட மழை பாதிப்புனால வந்து மாவட்ட ஆட்சியும் ஸ்தம்பிச்சு போச்சு இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது அடுத்த சில இந்த வாரம் கடுமையான கடுமழைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மழையினால் ஏற்படுற பாதிப்பு இல்லாட்டி இந்த மழையினால் ஏற்பட்ட பாதிப்பை தவிர்க்கக்கூடிய வேலையில மாவட்ட நிர்வாகம் இவங்கெல்லாம் அரசு அதிகாரி இருப்பாங்களா, இல்ல இந்த எஸ்ஐஆர் இந்த இதுல இருப்பாங்களா? இன்னொன்னு ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் ஏற்கனவே எங்களுக்கு வேலை பளு ஜாஸ்தியா இருக்கு, 6 மணிக்கு மேல எங்களுக்கு இந்த எஸ்ஐஆர் பணியை நல்லா செய்ய முடியலன்னு சொல்லிட்டு மாநிலத்தில் இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நாங்க என்ன சொல்றோம், எஸ்ஐஆர் தவறு இல்லைன்னு எஸ்ஐஆர் வந்து கொண்டு வரவே கூடாதுன்னு சொல்லலாம். ஆனா எஸ்ஐஆர் எப்படி அதை கொண்டு வந்திருக்கிறீங்க, எந்த நேரத்துல அதை அமல்படுத்துறீங்கிறதா இப்ப கேள்வியே. எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறது அது வந்து கிட்டத்தட்ட 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷங்கிறது வருஷ கணக்கில் நடக்க வேண்டியது. இதை ஒரே மாசத்துல சுருக்கி இதை நீங்க கொண்டு வரணும்னு சொல்றது, அமல்படுத்துங்கன்னு சொல்றது, இது தவறுகள் நடக்கும். எந்த நோக்கத்துக்காண்டி எஸ்ஐஆர் தகுதியான வாக்காளர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதற்கும் தகுதி இல்லாத வாக்காளர்களை நீக்குவதற்கும் அந்த உன்னதமான நோக்கமே இதுல அடிபட்டு போயிருது. அரசியல் காரணங்களுக்காக இன்னைக்கு மதுரையில் இருக்கிற மதுரை மற்றும் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்பட்டுள்ளதுங்கிறது எங்கிருந்து வருது? பாஜகவுடைய மூத்த நிர்வாகி நம்ம சகோதரி வானதி சீனிவாசன் அவங்களே பதில் சொல்லியிருக்கிறாங்களே இதுக்கு. அதாவது ஆட்சி மாறினால் நாங்கள் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னால், அப்போ அரசியல் காரணங்களுக்காக தமிழகத்திற்கு இந்த திட்டங்கள், மெட்ரோ ரயில் திட்டங்கள் மறுக்கப்பட்டுள்ளதுங்கிறது அவங்க வாயாலே சொல்லியிருக்கிறாங்க. இது மிக தவறானது. நான் அரசியலை பார்க்கலங்க. பொதுவா நான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நேரடி அரசியல் 4 வருஷம் ஆச்சுங்க. பொதுவா நான் சொல்றது அது எல்லா இயக்கங்களும் சேர்ந்து ஜனங்க உங்களை நம்பி ஓட்டு போடுறாங்க. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும், ஆனா ஜனங்களுக்காண்டி நீங்க இது பண்ணுங்க. அரசியல் காரணத்துக்காண்டி நீங்க அரசியல் பழிதீக்கிறதுக்காண்டி ஜனங்களை தண்டிக்காதீங்க. அதுதான் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். சகோதரி வானதி சீனிவாசன் சொல்றேன் நானு. ஏன் நீங்க ஆட்சி மாற்றம் ஏற்படுறது இப்பவே நீங்க முயற்சி எடுக்கல? தமிழ்நாட்டு தான் இருக்கிறீங்க, நீங்க ஒரு தமிழ்நாட்டு பிரஜை தானே, நீங்க தமிழ்நாட்டுடைய நீங்க மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்குறீங்களா? நீங்க மெட்ரோ நீங்க சொல்லுங்க, பாஜக தலைவர்கிட்ட சொல்லுங்க. நான் சொல்றேன், நானும் கண்டிப்பா சொல்லதான் போறேன். நான் அதே வேளை இன்னொன்னு சொல்றேன், மதுரை கோவை விட்டுருக்கு, திருச்சி எங்க போச்சு, திருச்சி எங்க போச்சுன்னு கேட்கிறேன் நான். நீங்க அவங்களோட என்ன சொல்றாங்கன்னா, மெட்ரோ ரயில் பாலிசி 2017 அதுபடி 20 லட்சத்துக்கு குறைவான அந்த மக்கள் தொகை இருந்தனா அந்த நகரத்துக்கு அது எலிஜிபிலிட்டி கிடையாது, தகுதி கிடையாதுன்னு அவங்க சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வட மாநிலங்கள், பாஜக ஆள்கின்ற மாநிலங்கள், இண்டோர், பூனே, நாக்பூர் இது போன்ற நகரங்கள்ல அங்கேயே 15 லட்சம் 14 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அங்க மாத்திரம் எப்படி நீங்க மெட்ரோ ரயில் வருது? அதனால ஜனத்தொகை அடிப்படையில் சொல்லலாம். அப்படி பாத்தீங்கன்னா நீங்க திருச்சி, நீங்க மதுரை, கோவையினுடைய நகரங்கள் மாத்திரம் கிடையாது, சுற்றி இருக்கிற பகுதிகள் அந்த மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30-40 லட்சம் பேர் இருக்கிறாங்க. மதுரையில இருக்கிற, கோயம்புத்தூர், திருச்சியில இருக்கிற மக்கள் மாத்திரம் மெட்ரோ ரயில் பயன்படுத்த போறதில்ல. அந்த நகரத்துக்கு வரக்கூடிய மற்ற மக்கள், சுற்றி இருக்கிற மக்கள், சுற்றி பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற மக்கள், அந்த மாவட்டத்து மக்கள் உள்ள வரும்போது, அந்த நகரத்துக்கு வரும்போது ஜனத்தோட உண்மையான ஜனத்தை பார்க்கும்போது பல லட்சங்கள் போகும் உங்களுக்கு. அதனால வந்து அரசியல் காரணங்களை கடந்து மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு மட்டும் கிடையாது, கோவைக்கு மட்டும் கிடையாது, திருச்சிக்கும் நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் சொல்றேன்.
சட்டமன்ற தேர்தல் நெருங்குது, அதிமுக எந்த அளவுல தயாராகிட்டு இருக்குங்க?
அதாவது இது நீங்க அடுத்து கேட்பீங்க, சீட்டு எவ்வளவு சீட்டு, எவ்வளவு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருச்சாட்டு. தயவு செய்து என்ன ஆளை விடுங்க. நான் கட்சியில ஒரு முதன்மை செயலர், கட்சிக்கு ஒரு தலைமை இருக்கிறாங்க, தலைமை நிர்வாகிகள் இருக்காங்க, அண்ணன் பக்கத்துல விட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அண்ணா எம்எல்ஏ அண்ணன் உட்காந்துட்டு இருக்காங்க. அவர்கிட்ட கூட பதில் இருக்கு, எனக்கு அந்த பதில் இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இயக்க தோழர்கள், தொண்டர்களுடைய பிரதிபலிப்பு என்னன்னா, எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அது வந்து ஒரு அடிப்படை ஒரு அதை வந்து நாங்க எங்க தலைமை கிட்ட சொல்லியிருக்கோம். தலைமை கூட்டணி தலைமையும் எங்க கட்சி தலைமையும் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களும் இயக்க தலைவர் தலைவர் வைகோ அவர்களும் கூடி பேசி முடிவெடுக்க வேண்டியது. ஆனால் நீங்க எத்தனை சீட்டுங்கிறத விட எங்களை பொறுத்த வரைக்கும் கொள்கையின் அடிப்படையில் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. அந்த கொள்கையின் அடிப்படையில நாங்க பொறுத்த வரைக்கும் எந்த சமரசமும் செய்யாம நாங்க இந்த ஒரு நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கும், நல்லபடியா எங்களுடைய கூட்டணி தலைமை எங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மதிமுக தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவீங்களா?
என்னங்க இப்போ ஒவ்வொரு இல்லை, ஒவ்வொரு இயக்கம் பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கத்திற்குன்னு ஒரு சின்னம் இருக்கு.
ஏன்னா கிடைக்கணும்னா தனி சின்னம் தான்.
அந்த சின்னத்துல போட்டி போட நினைப்பாங்க. அது ஒரு அடிப்படையான ஒரு இது. அது நீங்க அது வந்து நான் வந்து ஒரு முதன்மை செயலாளர் நம்ம சொல்ல முடியாது. இயக்க தலைமை அவங்க ஒரு முடிவெடுப்பாங்க. அது கூட்டணி தலைமையெல்லாம் பேசி முடிவெடுக்க வேண்டியது. அது ஒரு இது ஒரு கேள்வியே நீங்க கேட்கறதே தவறு.
இறுதியா ஒரு கேள்விங்க.
உங்க பேரு எந்த பேரு? நீங்க உங்க பேர் உங்க முன்னாடி எங்க அப்பா பேர் போடுவீங்க இல்லையா? இன்னொருத்தர் பேர் போட முடியாது இல்லையா?
இறுதியா ஒரு கேள்விங்க. திராவிட வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஒன்று புதுசாக ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஆனா அந்த கட்சி வந்து நான் ஏற்கனவே 1 வருஷத்துக்கு முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கேன், நெல்லையை சேர்ந்த சரவணன் ஒருத்தர் வந்து சொல்றாரு.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை. ஆரம்பிக்கும் போதே திருட்டு பழக்கத்தில் ஆரம்பிச்ச கடைசி வரைக்கும் அந்த திருட்டு பழக்கம் இருக்கதான் செய்யும். கட்சி பேர் கூட இன்னொரு கட்சியோட பேரை களவாடி பண்ணியிருக்காங்க. என்ன பண்றது? வேற ஏதாவது கேள்வி, அந்த பேரை கூட சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது.